ஹாய் மக்களே, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணிதர்மாவோட packing செக்ஷனில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா neem cake பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு யாருக்கு யாருக்குன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, neem cake வீடியோ. அந்த என்னென்ன வெரைட்டி ஆஃப் neem cake இருக்குது நம்மக்கிட்ட, yellow bag, green bag, white bag, அதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் என்ன, ஆயில் கண்டென்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. நீங்கள் வீடியோவில் வந்து சொன்ன தகவல்களால் தான் வந்து எனக்கு கிளியராக நான் டேரெக்டாகவே எனக்கு 1 கிலோ வெர்மி 20 ரூபாது ஒரு 300 கிலோ ஆர்டர் கொடுக்குறேன், எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு டேரெக்டாகவே என்னால் கேட்க முடியுது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்பிளைனாக வீடியோ கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, நிறைய பேருக்கு இது சேரணும், பயனடையணும் அவங்க பார்த்துட்டு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அவங்களுக்காக தான் packing வேக வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. பேக் பண்ணி 2 பை பிடிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது, பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் ஆர்டர் வேணும் பல்க் குவான்டிட்டியில், நீம் கேக்குன்னு இல்லைங்க, என்ன ஃபெர்டிலைசர் வேணாலும் கொடுக்க நாங்கள் இருக்கோம். ஆர்கானிக் டைப் ஆஃப் ஃபெர்டிலைசர்ஸை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதை விட அதை விவசாயிங்களுக்கு, உங்களை மாதிரி நர்சரி வச்சுருக்கிறவங்களுக்கு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் maadithottam இடம் வச்சுருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய இந்த உரங்களை கொடுத்து நம்ம வந்து அவங்கள மாற்றுறோம். ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர்லேருந்து ஒரு நேச்சுரல் ஃபெர்டிலைசருக்கு மாறும்பொழுது கிடைக்கக்கூடிய நன்மைகளை அவங்க உணர்றாங்க. ஸோ நாங்கள் சொல்கிறதையும் தாண்டி அவங்க பயன்படுத்தி பார்த்து அதை மாறும்பொழுது கண்டிப்பாகவே ரிசல்ட் இருக்குங்க. நீங்களும் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நாங்கள் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்களுமே இந்த மாதிரி கடைங்க வச்சு விற்க போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கோங்க. நீங்கள் டீலர்ஷிப் எடுத்துக்கலாம். இல்லைங்க டீலர்ஷிப் எடுக்கிற அளவுக்கு என்னால் முடியாது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் அமௌண்ட்டில் நான் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நீங்கள் பர்டிகுலர் ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணுறதா இருந்தாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.